அஜித்குமாருடைய மரணத்துக்கு காரணமான ஐந்து காவல்துறை அதிகாரிகள் மேலையும் கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆறு காவல்துறை அதிகாரிகள்ல இருந்து ஐந்தாக இந்த குற்றவாளிகளுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. எஃப்ஐஆரை திருத்தியிருக்காங்க. முதல் தகவல் அறிக்கை அல்ல இது, இரண்டாவது தகவல் அறிக்கை. இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயங்களை தாண்டி இந்த ஐந்து காவல்துறை அதிகாரிகளும் சனிக்கிழமை சாயங்காலம் நாலரை மணியிலிருந்து ஆறரை மணி வரை ரெண்டு மணி நேரம் வண்டியில் தூக்கி வச்சு எத்தனை வண்டி மாற்றிருக்காங்க, யார் யாருக்கிட்ட எல்லாம் டீல் பேசியிருக்காங்க, எத்தனை டாக்டர்ஸ் இதுக்குள்ளே சம்மந்தப்பட்டிருக்காங்க, என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற அந்த இரண்டு மணி நேரம் நடந்ததில் சம்பவம், அதைத்தான் இந்த இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்டில் நம்ம பதிவு செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயம். Thiruppuvanam மட்டுமல்ல, மானாமதுரை தொடங்கி மதுரை வரை ஒட்டுமொத்த காவல்துறை அதிகாரிகளையும் கலங்கடிக்க வச்சிருக்கு இந்த Lockupdeath. இதில் எஸ்பி தொடங்கி டிஎஸ்பியில் ஆரம்பித்து சாதாரண காவல்துறை அதிகாரிகள் வரைக்கும் இதில் எப்படியெல்லாம் விசாரணை நடத்தியிருக்காங்க, விசாரணைக்கு உட்படுத்த சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் ரிப்போர்ட்டோட சேர்த்து பேசலாம். இது Prasath signature.
நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்டா இல்லை நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் பிராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவில் சர்டிஃபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய கேள்வி, Thiruppuvanam காவல்துறை அதிகாரிகள் விசாரிக்க வேண்டியதை எதற்காக ஸ்பெஷல் ஃபோர்ஸ் விசாரிச்சாங்க? இந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய ஆறு பேர் டீம் எதற்காக சனிக்கிழமை உள்ளே வந்தாங்க? வெள்ளிக்கிழமை அஜித்குமாரை கூப்பிட்டு விசாரணை நடத்தினாங்க. ஒம்பது பத்து பவுன் செயினை வந்து நீ திருடினியா இல்லையா அப்படிங்கிறது Thiruppuvanam காவல்துறை அதிகாரிகள்கிட்ட நிகிதா அவர்கள் கொடுத்த கம்ப்ளைண்டின் அடிப்படையில், டிஎஸ்ஆர் காப்பியின் அடிப்படையில் அந்த நபரை கூப்பிட்டு விசாரணை பண்ணுறாங்க. விசாரித்து வெள்ளிக்கிழமை அனுப்பிச்சிடுறாங்க. சனிக்கிழமை திடுதுப்புன்னு டிஎஸ்பி கிட்ட இருந்து லோக்கல் காவல்துறை அதிகாரிகளுக்கு கால் வருது. ஸ்பெஷல் ஃபோர்ஸ் உள்ள என்ட்ராகிறாங்க இந்த கேஸில், கோஆப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு. இந்த ஃபோன் காலை பண்ணவர் யாருன்னா டிஎஸ்பி மானாமதுரை சண்முக சுந்தரம் அப்படிங்கிறவர் தான் அவருடைய பெயர். அவர் தான் இந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸை உள்ளே அனுப்பிச்சு வைக்கிறார். இந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸுக்குள்ளே தான் ஆறு பேர் வந்து இந்த விசாரணையை நடத்துகிறாங்க. அந்த ஆறு பேர் யார் அப்படின்னா ராமச்சந்திரன் டிரைவரு, கண்ணன், பிரபு, ஆனந்த், சங்கரமாணிக்கம் ராஜா. இந்த ராஜா அப்படிங்கிற அந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸை சேர்ந்த நபர் தான் கடைசியாக உயிர் நாடியில் அடித்து அவரை வந்து கொலை செய்தது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுபொருளாக மாறி இருக்கு. நீதிபதி அவர்களும் கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு இடங்களில் காயம் இருந்ததை கண்டுபிடிச்சி தான் இது கொலை வழக்குக்கு மாற்றிருக்காங்க. இது ஏன் கொலை வழக்காக மாறினது? ராமச்சந்திரன் அப்படிங்கிற டிரைவரை வந்து ஏன் இந்த வழக்கில் இருந்து விடுவிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் இதில் நம்ம பதிவு செய்ய வேண்டியது. ஸ்பெஷல் ஃபோர்ஸ் இதுக்குள்ளே வந்தது. நீதிபதி எப்படி தலையிட்டு ஐந்து பேரை கொலையாளிகள், இவங்க தான் கொலை குற்றத்துக்கு காரணமானவங்க அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி காவல்துறை அதிகாரிகள் மேலேயே ஒரு கொலை குற்றம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஸ்டேஜ். அதுக்கு சில ஆக்ட் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் நீதிபதி வந்து இந்த விசாரணையை செஞ்சு இது கொலை கொலை வழக்காக மாற்றிருக்காங்க. வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயம், இப்போ அந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ் எப்படி உள்ளே வந்தது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். Ashish Rawat, superintendent of police. நீங்கள் திருப்புவனத்தில் விசாரிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நேர்மையான அதிகாரி அப்படிங்கிறது யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க ஆஷித் ராவத் சார் அப்படின்னு. அந்த அளவுக்கு சூப்பரண்ட் ஆஃப் போலீஸாக இருந்து அவர் சிறப்பாக தன்னுடைய பணியை செய்கிறவர். அந்த வகையில் தன்னுடைய ஸ்பெஷல் அதிகாரத்தின் கீழே திருப்புவனத்திலையும் மானாமதுரை சரௌண்டிங்கில், அது சப்டிவிஷன், அப்போது அந்த இடங்கள்ல எல்லாம் குற்றங்களை கம்மி பண்ணணும் அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வந்து ரெடி பண்ணுறாரு. அது யாருக்கு கீழே அப்படின்னா டிஎஸ்பி சண்முக சுந்தரம் அவர்களுக்கு கீழே வந்து அந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ் இயங்குது. ஒரு டிஎஸ்பியினுடைய ஸ்பெஷல் டீமுக்கு கீழே ஆறு சப்டிவிஷன் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஸ்பெஷல் ஃபோர்ஸுமே தனிப்பட்ட முறையில் அந்த ஏரியாவில் குற்றங்கள் நடந்தது அப்படின்னா வாலண்டியராக அந்த இடத்துல என்ட்ராகி விசாரணை செய்கிறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸு டிஎஸ்பி தலைமையில் சொல்லி அந்த இடத்துல போய் விசாரணை நடத்தியிருக்காங்க. விசாரணை நடத்தப்பட்ட விதம் ரொம்ப பெரிய அளவில் கொடூரமாக இருந்திருக்கு. அந்த ரெண்டு மணி நேரம் இந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ் செய்த அட்டூழியங்களை தோலை உரிச்சு அடுத்து தொங்க விட போகிறோம். அது இதுவரைக்கும் எந்த சேட்டலைட் சேனல்லையுமே நீங்கள் பார்க்காத ஒரு ரிப்போர்ட்டாக இருக்க போகுது. சரி, நீதிபதி இதை எப்படி கொலை வழக்காக மாற்றினாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கடைசியாக மூன்று நாட்கள், வெள்ளிக்கிழமை லோக்கல் காவல்துறை அதிகாரிகள் விசாரிச்சிட்டாங்க. சனிக்கிழமை இவங்க சம்பவம் நடத்தி நாலரை மணிலேருந்து ஆறரை மணிக்குள்ள அவரை அஜித்குமாரை கொலை பண்ணிட்டாங்க. சரியா? அந்த ரெண்டு மணி நேரத்தில் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத நீதிபதிகள்கிட்ட அவங்களும் விளக்கமாக சொல்லியிருக்காங்க. சில விஷயங்களும் சிசிடிவி அடிப்படையில் வெளியில் வந்திருக்கு. ஒன் நைன் சிக்ஸ் பிரிவு கஸ்டடி டெத் ஆக்ட், இந்த ஆக்டை பயன்படுத்தி தான் நீதிபதி அவர்கள் இந்த கேஸுக்குள்ள உள்ள என்ட்ராகிறாங்க. fir திருத்துறதுக்கும் இந்த ஆக்ட்ல நீதிபதிக்கு உரிமை இருக்கு. அந்த அடிப்படையில் தான் முதல் தகவல் அறிக்கையில தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் இந்த டிரைவருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, ராமச்சந்திரனுக்கும் இதுக்கும் எந்த பா எந்த ப பகுதியும் இல்லை. அவர் இடையிலேயே வந்து அவரை கலட்டி விட்டாங்க. அப்போ டிரைவரை வந்து கலட்டி விட்டாங்கன்னா இந்த டீமுக்கான டிரைவர் வாகனத்தை ஓட்டக்கூடிய அந்த நபர்கள்லாம் யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்க, அந்த ரெண்டு மணி நேரத்தில் எத்தனை வாகனங்களில் எத்தனை டிரைவரை இவங்க அப்ரோச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த ராமச்சந்திரங்கிற டிரைவர் இந்த பார்ட்லேயே இல்லை. அந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய ராமச்சந்திரங்கிற டிரைவரை நீதிபதி குற்றவாளி அந்த லிஸ்ட்டில் சேர்க்கலை, கொலை குற்றவாளி லிஸ்ட்டில் சேர்க்கலை. இந்த ஐந்து பேர் தான் மெயின் காரணமாக சொல்கிறாங்க. அப்போது இந்த நீதிபதி முன்னிலையிலேயே அந்த ஆக்ட் அடிப்படையில் நேரடியாக உடற்கூராய்வு செய்யணும். உடற்கூராய்வு செய்யப்பட்டது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடக்குது அப்படின்னா சில கேஸ்ட் ரிலேட்டடான பிரச்சனைகளும் இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அது நடைபெறாமல் தடுக்கிறதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை சூப்பராக இதை கையாண்டிருக்காங்க. அந்த வகையில் நீதிபதி வெங்கடேஷ் பிரசாத் அவர்கள் நேரடியாக விசாரணை பண்ணி எஸ்பி அவர்கள் தலைமையில் சிறப்பான வழிகாட்டுதலும் அந்த இடத்துல இருந்திருக்கு. ஐந்து பேரையுமே எஸ்பி ஆஃபீஸில் தான் மூணு நாளும் வச்சிருந்திருக்காங்க. வெளியில சாட்சியங்கள் களையிறதுக்கு எந்த விதமான வாய்ப்புமே தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கவே இல்லை. இதை கொலை வழக்கா மாத்துறதுக்கு நீதிபதி அவர்கள் உத்தரவு போட்டதற்கு பிறகுதான் இது வந்து இப்போ உடற்கூராய்வு நடத்தப்பட்டு ஃபேமிலி கிட்ட ஒப்படைச்சு இப்போ அந்த பாடியும் வந்து நல்லடக்கம் செய்யப்பட்டுருச்சு. இறந்து போனதற்கு பிறகு அவர் எந்தெந்த இடத்துக்குலாம் கொண்டு போயிருக்காங்கிற விஷயத்தையும் இப்போ பார்க்கலாம். இந்த நகையை தொலைச்சாங்கல்ல நிகிதா, அவங்க டைரக்டா டிஎஸ்பிக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்களா இல்லையா அப்படிங்கிற விவரம் கிடைக்கல. ஆனால் இந்த நிகிதா அப்படிங்கிறவங்க ஒரு டாக்டர் அப்படிங்கிற மாதிரியான விவரங்கள் சொல்லப்படுது. என்ன டாக்டர் அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் இவங்க திருமங்கலத்துக்காரங்களாக இருக்காங்க. திருமங்கலத்தில் இருந்து Thiruppuvanam police ஸ்டேஷனில் இவங்க போய் கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. அதற்கு பிறகு தான் சாதாரணமாக நடந்த விசாரணை, வெள்ளிக்கிழமை நார்மலாக கூப்பிட்டு நடத்துகிற விசாரணை ஸ்பெஷல் ஃபோர்ஸுக்கு போய் அதற்கு பிறகு அஜித்குமாரை கூப்பிட்ட உடனேயே அவரை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க ஸ்பெஷல் ஃபோர்ஸ். இந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸில் இருக்கக்கூடிய கண்ணன், பிரபு, ஆனந்த், சங்கர மணிகண்டன் சங்கர மணிகண்டன் அதுக்கு பிறகு வந்து ராஜா, இந்த ஐந்து பேரும் ராஜா வந்து சிறப்பாக வந்து தன்னுடைய பணியை செய்கிறதா நினச்சிட்டு அவரை ரொம்ப பெரிய அளவில் கொடூரமாக டார்ச்சர் பண்ணி அவரை வந்து பார்த்திங்கன்னா மலம் கழிக்கக்கூடிய அளவுக்கு அடிச்சிருக்காங்க. இது எல்லாமே Thiruppuvanam காவல்துறை ஸ்டேஷனில் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவரை ஹெச்ஆர்என்சி ஆஃபீஸ் இருக்குல்ல, இந்த madapuram madapuram கோயிலுக்கு காளி கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கோசாலை அலுவலகம் இருக்குது, அந்த இடத்துல வச்சு மாட்டு கொட்டகையில் வச்சு அடித்து துன்புறுத்தும் போது தான் கரெக்டாக இது நடக்கும்போது மணி நாலரை நாலரை மணிக்கெல்லாம் அஜித்குமார் வந்து உயிர் நாடியில் அடிபட்டு இறந்து போயிட்டார்.
இதை மறைக்கிறதுக்கு அடுத்து என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஐந்து பேரும் முயற்சி பண்ணியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு பாடியை டிஸ்போஸ் பண்ணுறதுக்கான வேலையில் அவங்க ஐந்து பேருமே உயரதிகாரிகளுக்கு எந்த தகவலுமே தெரிவிக்காமல் இவங்களா அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு இவங்க செஞ்சது, ஸ்டேஷன் லிமிட்டை தாண்டி நம்ம இந்த பாடியை வந்து டிஸ்போஸ் பண்ணிடலாம், இவன் வந்து தப்பிச்சு போகும்போது இவன் நாங்கள் வந்து விசாரித்தோம், விசாரித்ததுக்கப்புறம் நாங்கள் அனுப்பிச்சிட்டோம், அதற்கு பிறகு அவர் எங்கே போய் இறந்தாருன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு விசாரணை வளையத்துக்குள்ளே பெருசாக்குற மாதிரி தான் ஃபஸ்ட்டு இவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் Thiruppuvanam பக்கத்தில் இருக்கக்கூடிய பூவந்தி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன் லிமிட்டுக்கு கீழே வரக்கூடிய இந்த பரமாத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலம் இருக்குது. சரிங்களா? நீங்கள் சிவகங்கையிலேருந்து மதுரை போகிறவங்க எல்லாருக்கும் தெரியும் அந்த பரமாத்தூர் பாலம். அந்த பரமாத்தூர் பாலத்துக்கு கீழே வந்து வச்சு இந்த இவரை வந்து உடம்பை வந்து தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு இவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு அந்த பாடியை வந்து அந்த இடத்துல போட்டோம் அப்படின்னா எப்படி இருந்தாலும் மாட்டிக்குவோம் அப்படின்னு இவங்களுக்கு தெரியும். அதனால அது வரைக்கும் போனவங்க மானாமதுரை வரைக்கும் போயிருக்காங்க. மானாமதுரை வரைக்கும் போனவங்க அந்த பாடியை வந்து அடுத்து என்ன செய்யறது அப்படிங்கிற யோசிச்சவங்க, இந்த ராமச்சந்திரன்கிற அந்த ஓட்டுநர் வந்து இந்த இடத்துல தான் கட் ஆகுறாரு, இதோட நீ உன் வேலையை பார்த்துக்கோ நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லிட்டு ப்ரைவேட் ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி வர வச்சுருக்காங்க இந்த ஐந்து பேருமே. இது எல்லாமே இந்த பரமாத்தூர் பாலம் பக்கத்தில் நடக்கக்கூடிய சம்பவமாக இருக்குது. அதற்கு பிறகு வந்து அந்த ப்ரைவேட் ஆம்புலன்ஸை கூப்பிட்டு வந்து பேசும்போது எவ்வளோ ரூபானாலும் தர்றேன், எப்படியாவது வந்து பார்த்து கூட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட ஃபஸ்ட்டு பேரம் பேசுகிறாங்க. அதற்கு பிறகு இவங்களை வச்சுட்டு ஒரு ப்ரைவேட் கிளினிக்கு போயிருக்காங்க. அந்த ப்ரைவேட் கிளினிக் எங்கே இருக்குது அப்படின்னா, அந்த டாக்டரோட பேர் வந்து வெளியிட முடியுமா அப்படின்னு தெரியல. ஆனால் ஒரு பிரபல திரைப்பட டைரக்டர் ஒருத்தர் ரொம்ப காமெடியாக பேசுவார். சத்யராஜோட சேர்ந்து வந்து ரொம்ப பெரிய அளவில் காமெடி பண்ணுவார் அவர். சரிங்களா? இந்த கோயிலில் வந்து டிங் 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 சொல்லிட்டு நம்ம அடிப்போம்ல, அந்த பேருக்கு சொந்தக்காரர். அவர் ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று வச்சுருக்கார். அந்த ஹாஸ்பிட்டலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலு. அந்த பேரையும் வந்து வெளியிடலாமா அப்படிங்கிறது எனக்கு தெரில. பட் அந்த பேர் லிஸ்ட்டு, அந்த அந்த ஹாஸ்பிட்டலுடைய தனியார் ஹாஸ்பிட்டலுடைய சிசிடிவி வீடியோ, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையினுடைய கண்காணிப்பில் பத்திரமா வச்சுருக்காங்க, வெளியிடாமலே. சரி, இந்த ப்ரைவேட் கிளினிக்கில் ஃபஸ்ட்டு போய் அவர்கிட்ட போய் கேட்குறாங்க. அவர் வந்து, சார் பாடி இறந்து போய் இவர் இறந்து போய் ரெண்டு மணி நேரம் ஆச்சு, இப்போ நீங்கள் கொண்டு வரீங்க சார், எனக்கு இதில் வைத்தியம் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதே இடத்துல இருந்து பல்ஸ் கூட இல்லை, நான் மறுபடியும் எனக்கு சிக்கலாயிடும்னு அவர் சொன்ன உடனே அங்கேருந்து பாடியை மறுபடியும் வேறு இடத்துக்கு மாற்றுறதுக்கான முயற்சி பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு அவங்க போன இடம்தான் இந்த சிவகங்கை மெடிக்கல் காலேஜுக்கு கொண்டு வந்துருங்க, அங்கே வச்சு வந்து எப்படியாவது நியூஸை வந்து மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இவங்க சிவகங்கை மெடிக்கல் காலேஜுக்கு வர்றாங்க. இந்த இடத்துல தான் செய்தியாளர்களுக்கு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ சிவகங்கை ஏரியாவில் இருக்கக்கூடிய அங்கே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் வந்து இவங்களே ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து லாக்அப்பில் வந்து அடித்தாங்க, அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பையன் வந்து இப்போ உயிரோடு இருக்கானா என்னன்னு தெரியல, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு. அப்போது sivagangai அந்த மெடிக்கல் காலேஜில் வச்சு எப்படியாவது வந்து அதை சரி பண்ணிடலாம், அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ், ஏன்னா கவர்மெண்ட் டாக்டர்ஸு police ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் போயிருக்காங்க. ஆனால் அங்கே இருக்க அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சப்போர்ட்டான விஷயம் கிடைக்கல. முதல்ல வந்து நீங்கள் வந்ததே வந்து ஒரு ப்ரைவேட் ஆம்புலன்ஸ் மாதிரி தெரியுது, டெம்போ மாதிரி வந்து தெரியுது, நீங்கள் வந்து முதல்ல தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னா அங்கேருந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. கடைசியாக அவங்க வந்து சேர்ந்த இடம் தான் ராஜாஜி மருத்துவமனை. ஸோ இப்படி மொத்தமாக வந்து ஒரு மூணு வண்டி இல்லை நாலு வண்டி வந்து இது மாற்றிருக்காங்க. ஆட்டோ எங்கே கோசாலையில் ஆட்டோ, அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோவில் இருந்து police வேனு, அதற்கு பிறகு ராமச்சந்திரன் கலண்டுறாரு, அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் வந்து பரமத்தரு பாலம், அதற்கு பிறகு ப்ரைவேட் ஆம்புலன்ஸு, ப்ரைவேட் ஆம்புலன்ஸ்லேருந்து அதற்கு பிறகு டெம்போ. இப்படி பல வண்டிகளில் ஒரு ஒரு நீங்கள் ஒரு க்ரைம் படம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி இந்த ரெண்டு மணி நேரத்தில் இவங்க இவ்வளோ வேலைகளையும் செஞ்சுருக்காங்க. கடைசியாக வேறு வழி இல்லாமல் உயரதிகாரி ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடந்து போச்சு சம்பவம், என்ன செய்யலான்னு கேட்கும்போது உன் பிரச்சனை எல்லாத்தையும் கொண்டு வந்து கரெக்டாக வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து நிப்பாட்டிரு, சரண விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ஓப்பனாக இறந்து போய் லாக்அப் டெத்துனே சொல்லிடுங்க, என்ன நடந்தது ஏது நடந்ததுங்கிறத அடுத்து விசாரணை பண்ணிக்கலாம்னு உயரதிகாரிகள் சொன்ன உடனே இவங்களுக்கு வேறு வழியே இல்லை, கொண்டு வந்து விஷயத்தை லீக் அவுட் ஆகிட்டா. அதுக்கப்புறம் தான் உறவினர்களுடைய போராட்டம் இதெல்லாம் நடந்தது. ஸோ இந்த ரெண்டு மணி நேரத்தில் ஒரு கொலையை மறைக்கிறதுக்கு ஒரு கொலை குற்றவாளிகளாக இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் எப்படியெல்லாம் மறைக்க முயற்சி பண்ணியிருக்காங்கிறத பார்த்துக்கோங்க. சரி, இப்போது இறந்த நிகழ்வுகள், அதற்கு பிறகு நடந்த சம்பவம், கடைசியாக வந்து இப்போது பதினைந்து நாள் காவல், சிபிசிஐடி விசாரணை, இதெல்லாம் அடுத்தடுத்து போக போகுது. இப்போது அரசியல் கட்சியினர் அதை வேறு மாதிரி கையில் எடுக்கிறாங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்குது, கோட்பாடு இருக்குது, அதன் அடிப்படையில் அவங்க பேசுகிறாங்க. பட் உண்மையிலேயே வந்து அந்த சம்பவத்துக்கு பின்புலம்னு ஒன்று இருக்கும்ல, அது என்ன நடந்ததுன்னா, madapuram காளி கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட வர்றாங்க நிமி நிகிதாவும் அவங்களுடைய அம்மாவும். சாமி கும்பிட வர்றவங்க அவங்களுடைய கார்லேயே தான் வந்திருக்காங்க. அந்த காரை பார்க் பண்ணுறதுக்கு அவங்களால முடியலைன்னு சொல்லிட்டு அந்த செக்யூரிட்டியாக இருக்கக்கூடிய அஜித்குமார்கிட்ட கீயை கொடுக்குறாங்க. இவருக்கும் சரியாக பார்க் பண்ண தெரியாமல் இன்னொருத்தரை விட்டு பார்க் பண்ண சொன்னதாக சொல்லப்படுது. இதெல்லாம் செவி வழி செய்தி. அப்போது போய் பார்க் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அந்த அந்த நேரத்தில் ஒரு வீல் சேர் ஒன்று கேட்குறாங்க. வீல் சேர் ஒன்று கேட்டதுக்கு அவர் ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாரு. ஐநூறுரூபா கேட்டிருக்காரு. அஞ்சு பேர் இருக்கோம் கொடுங்க அப்படின்னு, ஐந்து அலுவலர்கள் இருக்கோம் கொடுங்கன்னு. ஆனால் அவங்க நூறுரூபா தான் கொடுத்துருக்காங்க. அதற்கு பிறகு ஃபோன் பண்ணி ஒருத்தருக்கு ஜிபேல உனக்கு நான் ரூபா போட்டு விட்டுறேன் அப்படிங்கிற வார்த்தையை அவர் பதிவு செஞ்சதா நிகிதா அவர்கள் பேட்டியில் சொல்கிறாங்க. இப்போ இந்த நிகிதா அவர்கள் நூறு அப்படிங்கிற அந்த எண்ணுக்கு அவசர எண்ணுக்கு அழைத்ததாக ஒரு செய்தி, Thiruppuvanam காவல் நிலையத்தில் புகார் கொடுத்ததாக ஒரு செய்தி, ரைட்டா? அதற்கு பிறகு வந்து அவங்க டிஎஸ்ஆர் காப்பி வந்து வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு போயிட்டாங்க. வெள்ளிக்கிழமையே கூப்பிட்டு விசாரணையும் அஜித்குமார்கிட்ட நடத்தப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு தான் அஜித்குமாருடைய தம்பியையும் கூப்பிட்டு போய் விசாரணை பண்ணியிருக்காங்க. விசாரணைங்கிறது அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எப்போ? சனிக்கிழமை தான் இந்த ஈவெண்ட்லாம் நடந்திருக்கு, ஸ்பெஷல் ஃபோர்ஸ் வந்ததுக்கு பிறகு. ஆனால் Thiruppuvanam காவல்துறை அதிகாரிகள் அவரை கூப்பிட்டுட்டு வெள்ளிக்கிழமை வரைக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை. சனிக்கிழமை நிகிதா யாருக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. அதற்கு பிறகுதான் உயரதிகாரிகள்கிட்ட யாரோ ஒருத்தட்டிருந்து வந்த அழுத்தத்தின் காரணமாக இந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளே என்ட்ராகி இவ்வளவு வேலையும் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் உண்மையை வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அமைக்கப்பட்ட ஒரு ஸ்பெஷல் ஃபோர்ஸு இவ்வளவு தூரம் ஒருத்தரை அடித்து காயப்படுத்தி துன்பப்படுத்தி கடைசியில் அவருடைய மரணத்துக்கே காரணமாக இருக்காங்கும் போது காவல்துறையினுடைய கையில் இருக்கக்கூடிய லத்தியும் அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய துப்பாக்கியும் மக்களுக்கு எதிராகவே போயிடுச்சுங்கிறது தான் வருத்தமான ஒரு செய்தி. விசாரணை அப்படின்னு சொல்லிட்டு tamil சினிமாவில் ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருந்தது. அது காவல்துறை அதிகாரிகள்லையும் நேர்மையான காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க. அவங்க மூலியமாக உண்மைகள் எப்படியாவது வெளியில் வந்துடும். நீங்கள் எக்காரணம் கொண்டும் உண்மையை பூட்டி வச்சாலும் அது வெளியில் வராமல் இருக்காது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் வெளியில் தெரிகிறதுக்கு ஏகப்பட்ட நல்ல உள்ளங்களும் அதில் உழைச்சிருக்காங்க. முக்கியமாக சொல்லணும்னா எஸ்பி ஆசிஸ் ராவத் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய சிறப்பான முயற்சியின் காரணமாக தான் இந்த ஐந்து பேருக்கும் இப்போ தண்டனை கிடைக்க போகுது. அவர் வந்து நெளிவு சுழிவான ஆளாக இருந்திருந்தார்னா நிச்சயமாக இந்த கேஸ் வந்து வேறு ஒரு பாதைக்கு போயிருக்கும். அரசுக்கும் சரி மக்களுக்கும் சரி ரெண்டையும் இணைக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற பாலமாக அந்த பக்கத்தில் சூப்பரண்ட் ஆஃப் police திரு ஆஷிஷ் அவர்கள் இருக்கிறதுனால தான் இந்த விசாரணை சிறப்பாக நடந்திருக்கு. மூன்று நாளுகள் மூன்று நாளுமே குற்றவாளிகளை வந்து வெளியிலேயே போக விடலை. இந்த காவல்துறை அதிகாரிகளை எஸ்பி ஆஃபீஸினுடைய கண்ட்ரோல்லையே தான் வச்சுருக்காங்க. ஏகப்பட்ட கால்ஸ் அரசியல் கட்சி தலைவர்களிடமிருந்து வந்திருக்கு. அதை எதையுமே அற புறக்கணிச்சிட்டு கரெக்டாக நீதிபதி நீதிபதி வெங்கடேஷ் பிரசாத்தும் எஸ்பி ஆசிஸ் அவர்களும் சேர்ந்து இந்த விசாரணையை சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்காங்க. நான் கடந்த மூன்று நாட்களாக இந்த சம்பவத்தை தொடர்ச்சியாக கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். தொடர்ச்சியாக நடந்து வரக்கூடிய சம்பவங்களை பல்வேறு இடங்களை விசாரித்ததன் அடிப்படையில் தான் உண்மையான செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். காவல்துறை அதிகாரிகளுக்கும் அழுத்தம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் மக்களுக்கான அதிகாரிகளாக இருங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். என் கையெழுத்து என் மக்களுக்கான புது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
தென்னிந்தியாவின் கட்டடக்கலை ராஜாக்கள் Creator Constructions and North West Interiors. குறைந்த விலையில் தரமான பொருட்களால உங்களோட கனவு இல்லத்தை பிரம்மாண்டமா கட்டி கொடுக்கறாங்க கிரியேட்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். அதோட இன்டீரியர் டிசைனால உங்களோட வீட்டை அழகாக்குறாங்க North West Interiors. Residential and commercial constructions சூப்பர்வா இருக்கணும்னா தொடர்புக்கு seven two double nine zero seven triple nine. நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.